வேண்டாம் அப்படின்னு தூக்கி போடக்கூடிய சில பொருட்களை வச்சு வீட்டுக்கு எப்படி organiser நம்ம பண்ணலாம், அது மட்டும் இல்லாமல் அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு வீடியோ தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். Hello friends, welcome to my channel. நான் லாவண்யா ராம். இன்றைக்கி நான் கொண்டு வந்திருக்க வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். அப்படியே யூஸ்ஃபுல்லான வீடியோன்னு மட்டும் நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு ஷேர் கொடுக்க மறக்காதீங்க. இந்த கரண்டி பார்த்திங்கன்னா மரக்கரண்டி, ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் உடஞ்சி போயிடுச்சு. இது எனக்கு தூக்கி போட மனசு இல்லாமல் இது ஒரு டிஐஒயாக பண்ணலான்னு நினச்சேன். ஒவ்வொரு டிஐஒயும் நான் பண்ணியிருக்கேன். எப்படியெல்லாம் பண்ணியிருக்கேன்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். இதை எப்படி ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன்னு கூட நீங்கள் பார்க்கலாம். 30 years old dressing table. இது புதுசாக வாங்குறதுக்கு பதிலாக எப்படி ரீடூ பண்ணலான்னு சொல்லி பார்க்குறப்போ வால்பேப்பர் அமேசான்லேருந்து ஆர்டர் பண்ணி இதை நான் ரீடூ பண்ணியிருக்கேங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு முடிஞ்சது போக மீதி இருந்த வால்பேப்பரை என்ன பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்குறப்போ காஃபி டின்க்கு இருந்ததுங்க. அந்த காஃபி டின்னுக்கு ஒரு வுட் ஃபினிஷிங் கொடுத்தா ரொம்ப அழகாக இருக்கும், ஸ்பேச்சுலாஸ் வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இந்த வுட் ஃபினிஷிங்க்காக மீதி இருந்த வால்பேப்பரை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். சப்பல் பாக்ஸ் யூஸ் பண்ணி மீதி இருந்த வால்பேப்பரையும் ஸ்டிக் பண்ணி ஒரு ஆர்கனைசராக நான் யூஸ் பண்ணியிருக்கேங்க. தான் இதெல்லாம் தூக்கி போட்டுடலாம், குப்பை வீட்டை அடைச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை மட்டும் வச்சு நான் இன்றைக்கி ஒரு organiser டிஐஒய் எப்படி வேணாலும் சொல்லாங்க. இந்த மாதிரி செய்யக்கூடிய நிறைய பிள்ளைகள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு ஷேர் கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சிங்கிள் பாக்ஸ் இதை யூஸ் பண்ணி ரெண்டு டிஐஒய் பண்ணியிருக்கேங்க. ஒன்று வந்து ஃப்ளவர் வாஸாக வச்சுருக்கேன், இன்னொன்று ஆர்கனைசராக வச்சுருக்கேன். இதை எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டுக்கு தகுந்தா போல் என்னென்ன வச்சா என்ன நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் கிளாத் வச்சு யூஸ் பண்ணியிருக்கேன். இதே வந்து ஜூட் த்ரெட் வச்சு ஒரு ஃப்ளவர் வாஸும் பண்ணியிருக்கேங்க. ரெண்டையுமே நீங்கள் பார்க்கலாம். இதுக்கு ஒரு ஃபினிஷிங்காக ஒரு லேஸ் கொடுத்துருக்கேன் கீழே. வெட்டிங் கார்டு வச்சு டிஷ்யூ பேப்பர் ரோலில் ஒரு organiser பண்ணியிருக்கேங்க. இதை நம்ம எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம். பென் ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணலாம். கிச்சனில் கூட நம்ம லைட் வெயிட்டாக இருக்க சில சாமானங்கள், ஈரம் இல்லாமல் இருக்க பொருட்களை நம்ம வச்சு யூஸ் பண்ணலாங்க.
என்னோடய ப்ரீவியஸ் வீடியோவில் த்ரெட் organiser எப்படி பண்ணுறதுன்னு சொன்னேன், டிவைடர்ஸ் வச்சு. அதே சேம் மெத்தட் டிவைடர்ஸ் வச்சு நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிளையும் ஆர்கனைஸ் பண்ணலாம். அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பார்க்காதவங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் பார்க்கலாம் என்னோடய ஹோம் பேஜில். மொபைல் கார்ட்டன் வச்சு ஆர்கனைசராக ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு யூஸ் பண்ணியிருக்கேங்க. 3D outliner வச்சு இன்னுமே இதுக்கு வேர்ட்ஸ் போட்டோம்னா அழகாக இருக்கும்னு சொல்லி அதையும் செஞ்சிட்ருக்கேங்க. யூஸ் பண்ண சாஸ் பாட்டிலை மணி பிளான்ட் யூஸ் பண்ணுறதுக்காக நான் யூஸ் பண்ணியிருக்கேங்க. அழகாக வளர்ந்துட்டுருக்கு, நீங்களே பாருங்கள். ஜாம் பாட்டில் யூஸ் பண்ணி ஸ்பைசஸ் ரேக்கில் வச்சுருக்கேங்க. ரொம்ப அழகாக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எனக்கே ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம்னா, வெளியிலேருந்து நான் பாட்டில் வாங்குறதுக்கு பதிலாக நான் வீட்டில் இருக்க என்னுடைய ஜாம் பாட்டிலை யூஸ் பண்ணுறப்போ இன்னும் ப்ரிட்டியாக இருக்குது. பாருங்கள், ஸ்பேச்சுலாலாம் இந்த டப்பாவில் போட்டாச்சு. டின் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வுட் ஃபினிஷிங் அழகாக இருக்குது. த்ரெட் வச்சு பண்ண ஃப்ளவர் வாஸ் எனக்கு கிச்சனில் கரண்டி, லாங் கரண்டியெல்லாம் வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பார்த்திங்கன்னா மணி பிளான்ட்டும் பக்கத்துலேயே வச்சுருக்கேன். பென் ஸ்டாண்ட் இப்போ எனக்கு கத்தி ஸ்டாண்டாக இருக்குது. ஃப்யூச்சரில் இது பென் ஸ்டாண்டாகவும் நான் யூஸ் பண்ணிக்கலாம்.
செப்பல் வைக்கிற பாக்ஸ் இன்றைக்கி என்னுடைய துணிகளை வைக்கிற ஒரு organiser ஆக நான் யூஸ் பண்ணியிருக்கேங்க. ஒன்று தான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். இங்கே கபோர்டில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நிறைய organiser வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஃபோல்டிங்கில் நம்ம வைக்கிறப்போ எடுக்கிற துணி கீழே விழாது, அழகாக எடுத்துடலாம். ஸ்கிப் பண்ணாதீங்க, கடைசியில் உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ என்னன்னு சொல்லி பார்க்குறீங்களா? வரலட்சுமி நோன்பு முடிஞ்சு நம்மளுடைய வெள்ளி பாத்திரங்களை பேக் பண்ணுற டைம் வந்தாச்சு. எப்படி பேக் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு செயல்முறை விளக்கம் தான் இந்த கடைசி வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். எப்போவுமே வெள்ளி பாத்திரம் புத்தம் புதுசாக இருக்கணும்னு சொன்னால் காற்று போகாமல் வைக்கணுங்க. இந்த வருஷம் வரலட்சுமி நோம்புக்கு யூஸ் பண்ண வெள்ளி பாத்திரங்கள் பார்த்தீங்கன்னா பழ பழ புதுசாக இருக்குது. அதுக்கு ரீசன் என்ன? ஒவ்வொரு வருஷமும் வரலட்சுமி நோம்பு முடிஞ்ச உடனே அந்த வெள்ளி பாத்திரங்களை ஃபுல்லாக வெஜிடபிள் ரேப் பண்ணுற ரேப்பர் வச்சு ஃபுல்லாக டைட்டாக ரேப் பண்ணி வச்சிட்டோம்னா காற்று போகாதுங்க, புத்தம் புதுசாக அப்படியே இருக்கும். அந்த குமிழில் மேலே டிஷ்யூ பேப்பர் வச்சுருக்கேன். ஏன்னு சொன்னால் அந்த ரேப்பர் சுற்றுறப்போ கிளியாமல் இருக்கிறதுக்கு. அதே மாதிரி ஆயில் பட்டா கீழே வெளியில் வழிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு டிஷ்யூ டவல் வச்சுருக்கேங்க. அவ்வளோதான், எல்லா பாத்திரத்தையும் அழகாக வெஜிடபிள் ரேப் பண்ணுற பிளாஸ்டிக் பேப்பர் வச்சு டைட்டாக ரேப் பண்ணி வச்சாச்சு. ஃப்ரெஷ்ஷாக நெக்ஸ்ட் இயரும் அதே மாதிரி இருக்குங்க. Thanks for வாட்சிங் அண்ட் ப்ளீஸ் கீப் வாட்சிங் லாவண்யா.